ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடு குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் தொண்ணூறு குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து நிறங்கள்லேயும் இருக்குது குட்டிகள்னு பார்த்தோன்னா செம்போர், கரும்போர், செவலப்போர், வெள்ளைப்போர், அனைத்து நிறங்கள்லேயும் குட்டிகள் இருக்குது. குட்டிகளுடைய வயது அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு மாதம் முதல் ஒம்பது மாதம் உடைய குட்டிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினை பருவத்தில் உள்ள குறால்களும் இருக்குது, விதை கிடாக்களும் இருக்குது, வளர்ப்புக்குரிய கிடா குட்டிகளும் இருக்குது. இந்த குட்டிகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டு பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் அப்படின்னு பார்த்தோன்னா ஒம்பது ஒம்பது நான்கு நான்கு எட்டு இரண்டு மூன்று இரண்டு ஏழு பூஜ்ஜியம் என்கின்ற எண்ணிற்கு அழைத்து பேசவும்.